அஸ்ஸலாமு அலைக்கும் அசல ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் அஸ்ஸலாமு அலைக்கும் அலிகுமர கண்ணியமைக்கு இன்றைய செய்தியை சொல்வதற்கு முன்னாலே உலகத்தில் எல்லா காரியங்களையும் நடத்தாற்றுபவன் அதுல நமக்கு யாருக்கும் எந்த விதமான சந்தேகம் இல்லை சொல்வான் ஒரு நுட்பமானவனுடைய செயல் ஒரு நுட்பத்தை விட்டு நீங்கி இருக்கார் இந்த காரியத்தை அல்லா செய்யறான்னு சொன்னா அதுல ஏதாவது நுட்பம் இருக்கும் ஏன் இந்த காரியம் நினைச்சுன்னு தெரியாது ஆனா அதுக்கு அல்லாஹுத்தாலா ஒரு நுட்பத்தை வைத்திருப்பான் இந்த தரத்து இசு அலி இஸ்லாம் அவர்கள் சம்பந்தப்பட்ட அந்த சூறாக அவதப்பட்டது இசு அலி இஸ்லாமுடைய வாழ்க்கையில பல்வேறு சம்பவங்கள் அல்லாஹுத்தாலா அவங்கள மிஸ் தேசத்தினுடைய அதிபதியாக ஆக்கணும்னு நினைச்சான் அதுக்கு அல்ல என்ன நீங்க சிறையை உடைச்சிட்டு வெளியே வாங்க அப்படின்லாம் ஒன்றும் சொல்லலை அதுக்கு அல்லாஹ் செய்த செயல் என்னன்னா அந்த மன்னருடைய கனவு மன்னருக்கு ஒரு கனவு வந்துச்சு அந்த மன்னருடைய கனவுதான் இவரை அரசரான் ஆக்கியது கனவு வந்ததுனால கனவுக்கு விடக்கம் தேடினாரு கனவுக்கு விடக்கம் கே கேட்ட உடனே அங்க இருந்தால் ஆகா இப்படி ஒரு ஆள் சொன்னாரு சம்பவம் எல்லாம் நடந்ததுக்கான காரணம் அந்த கனவு தான் அதனாலே அல்லாஹுத்தாலா ஒருவரை அரசராக்குவதற்கு நியமித்தான் அதற்கு அல்லாஹ் செய்த செயல் எதுங்க ஒரு கனவு அது மாதிரி அல்லாஹுடைய என் உலகத்துல நடக்கக்கூடிய எந்த காரியமானாலும் அது ரப்பினுடைய நாட்டத்தை கொண்டுதான் நடக்கிறது என்று சொன்னாலும் கூட மனித வாழ்க்கையில மனித வரலாற்றிலே தனி மனித வாழ்க்கையிலும் சரி குடும்பத்திலும் சரி நிறுவனங்களிலும் சரி ஒரு சமூகத்திலும் சரி அதிக அறிமுகம் இல்லாத ஒரு நபர் நல்ல மாற்றங்களின் முடிவுக்கு காரணமாக இருப்பார் கவனிக்க நல்ல முடிவுகள் ஏதாவது ஏற்படுறதுக்கு அவர் காரணமா இருப்பார் ஆனா அறிவும் இல்லாம இருப்பார் வெளியில தெரியாது இஸ்லாமுடைய வரலாற்றுல ரெண்டு இடத்துல அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்கிறான் ரெண்டு இடத்தில் முதலாவது அல்லாஹு தாரா சொல்கிறான் கால காயிலும் மின்ஹும் அந்த கூட்டத்திலிருந்து ஒருவர் சொன்னார் சகோதரர்கள் இருந்தார்கிட்ட அந்த சகோதரர்கள் ஒரு ஆள் சொன்னாரு லா ஏப்பா அவர் கொலை செய்ய அப்படின்னு சொன்னாரு என்ன அல்லாஹ் சொல்கிறான் வேறொரு இடத்துல அல்லாஹ் இருக்கார தான் அல்லாஹ் சொல்கிறான் கால கபீருகம் அவர்களில் மூத்தவர் சொன்னார் அலம் தாலமும் அன் அபாக்கும் கத அறைக்கும் மோசிக்கபிக்கும் நம்முடைய தகப்பனாக்க நாம் ஒரு ஒப்பந்தம் செய்துட்டு வந்தவன் நாங்க புன்யாமீனை கூப்பிட்டு போறோம் பத்திரமா கூப்பிட்டு வந்துருவோம் அப்படின்னு நமக்கு சொன்னமே இன்னைக்கு இங்க ஏதோ நிகழ்ச்சியில குன்ஞாமீன் இங்கே பிடித்து வைக்கப்பட்டிருக்கிறார் அவர் வரலை அவர் வரலாம இல்லாம நம்ம தகப்ப நாட்ட போறது முறையா தெரியல நீங்க யார் வேணாலும் போங்க ஆனா நான் வரமாட்டேன் உண்யாமீன் வராமல் நான் வரமாட்டேன்னு சொன்னார் ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான் அப்ப அதற்கு யூசுப் அலி இஸ்லாமுடைய வரலாற்றிலே கொலையில் நிகழ்த்தப்படாமல் இருந்ததற்கான காரணமும் இவர் தான் ஆனா வெளியில ரொம்ப அறிமுகமான ஆடோ அந்த பேர் சொல்லி எல்லாம் சொல்லல அது மாதிரி இதற்கு உஞ்சாமீன் அவர்கள் மீட்கப்படுவதற்கும் திரும்பி அதற்கு இசுவன இஸ்லாம் கிடைக்க பெறுவதற்கும் எல்லாம் நல்ல சூழல் அமைவதற்குமான காரணமா அமைந்ததும் அந்த மிஸ்ர தேசத்தை அவர்கள் செல்லாமல் அங்கு இருந்ததுதான் காரணம் இருந்ததுதான் காரணம் புரியாமே அனுப்பி வச்சு அனுப்பிச்சு வச்சுட்டாருன்னு வாங்க அது கூட இன்னும் அங்க ஒண்ணு போவாண்டாம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம் அதனால அங்கே புன்யாமீன் அவர்களை மீட்டு வரும் வரை நானும் இங்கிருந்து மீட்டு வதற்கும் இசு அலி இஸ்லாம் திரும்ப கிடைப்பதற்கும் அருமையான பெருமக்களே நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய குடும்பத்திலையும் சரி தனி மனிதனுடைய வாழ்க்கையிலையும் சரி சமூகத்திலையும் சரி ஒரு கம்பியினிலையும் சரி ஒரு கம்பெனியிலையும் சரி ஒரு இன்ஸ்டிடியூட்ல எதிலேயே இருந்தாலும் சரி நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கு யாராவது ஒரு ஆள் ரொம்ப அறிமுகம் இல்லாமல் இருப்பாரு ஆனா அதற்கு காரணமா அவர் இருந்திருப்பார் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா நம்ம வாழ்க்கையில அப்படி நிறைய சம்பவம் இருக்கும் நான் என் வாழ்க்கையை பத்தி சொல்றதா இருந்தால் அவர் ரெண்டு மணி நேரம் சொல்லுவோம் எனக்கு அப்படி சம்பவங்கள் நிறைய இருக்கு நான் இப்ப அந்த பயால அந்த நோக்கம் இல்லையே எங்க அருமையானவர்களே உதாரணமாக அமர்வு சத்தாமரதியம்தான் அவர்கள் ஆக்ரோஷத்தோடு கடுமையான கோபத்தோடு அல்லாஹுடைய ரசோரின் தலையை வாங்காமல் நான் வரமாட்டேன் என்று உருகிய வாரோடு செல்கிறார் செல்கின்ற அந்த நேரத்திலே ஒரு சம்பவம் நடக்கிறது சகாமி வர்றான் இந்த வீட்டுக்குள்ள இந்த பிரகாசம் உங்க வீட்டுக்குள்ள அதனால நீ போய் உங்களுடைய சகோதரி மச்சான்ட்ட இவங்கள்ட்ட கொஞ்சம் விவரம் கேட்டுக்கவன் அப்படின்னு அவங்களை கொஞ்சம் திரும்பினாலும் யாருன்னு சொன்னா செய்த நுழைம்பு ஹதயம்தான் வரலாற்றில் நுழைம்தான் ரொம்ப அறிமுகப்படுத்தப்படவில்லை அறிமுகமாகவில்லை ஆனால் உமரதிகள் தான்த்தாலைய ஆளுமை அவருடைய வல்லமை அவருடைய சக்தி எல்லாத்தையும் நம்ம அறிவு இருக்கிறோம் இந்த உமரதிகள் தாகுத்தாரோடைய வாழ்க்கையிலே பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியதற்கு காரணமாக இருந்தவர் செய்தால் வாங்க அதற்கு வாய்மரல் தாகுத்தரான அவர்கள் தான் இந்த மகத்தான திருப்பத்தை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம் முசா அலை அவங்க எகிப்திலிருந்து மதியனுக்கு போயிட்டாங்க மதியருக்கு போட்டா பயந்துட்டேதான் போனாங்க என்ன இங்க ஒரு சம்பவம் நடந்துச்சு அதை விட்டு தப்பிக்கிறது தான் அங்க போனாங்க அங்க போன நேரத்துல நிறைய பேர் தண்ணி எடுத்துட்டு இருந்தாங்க ரெண்டு பொம்பளைக்கு ரொம்ப ஒதுங்கி போய் நின்னாங்க ரொம்ப சிரமப்பட்டு நிக்கிறாங்களேங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து தண்ணி எடுத்து கொடுத்தாங்க இவங்களுக்கு எந்த எந்த நிலையும் இல்லை தண்ணி எடுத்து கொடுத்து விட்டு ஆனா இவங்களுக்கு உண்டான அவையே இன்னும் கிடைக்கல இப்படிப்பட்ட நிலையில்தான் அந்த ரெண்டு பெண்களில் ஒருவர் வீட்டுல போய் அவங்க சுயமுறை சிலாம் உடைய மகள் வீட்டுல போய் சொன்னாங்க இது மாதிரி ஒரு ஆளு ரொம்ப நல்ல மனுஷரு உயர்ந்த குணத்துக்கு சொந்தக்காரர் ஒரு நல்ல மனிதராக இருக்கிறார் நம்ம அவரை வேலைக்கு எடுத்துக்கிடலாமே அப்படின்னு சொன்னாங்க முதல்ல செய்தா நபி அலை சலாம் அவர்களுக்கு தண்ணீர் எடுத்து கொடுத்து எடுத்து யாருக்கு கொடுத்தார்கள் அந்த பெண்மணி போய் அங்க சொன்ன காரணத்தினாலே இவர்களுக்கு வேலை கிடைத்தது அடைக்கலம் கிடைத்தது பயமில்லாத வாழ்க்கை கிடைத்தது குடும்பமும் அது மேன்மை வருவதற்கு காரணமா இருந்துச்சு ஆனால் அந்த திருப்பத்துல அந்த பெண்மணியினுடைய அந்த சொல்தான் அடிப்படையாக இருந்தது வரலாற்றில் நம்முடைய வாழ்க்கையில கூட எத்தனையோ நிகழ்வுகள் அறிமுகம் இல்லாத சில அவங்க செய்த மகத்தான உதவி என்பது வாழ்க்கையிலே பெரிய திருப்பம் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கும் என்பதையும் பார்க்கிறோம் எத்தனையோ பேர் ஒரு நண்பர் பயணத்தில் யாராவது சொல்லியிருப்பாங்க ஒரு ஆலோசனை சொல்லியிருப்பாங்க தம்பி நீ எடுத்து படிப்பா நீ நல்லா வருவே அப்படின்னு சொல்லுவாங்க நீ இந்த வேலைக்கு அவனுக்கு பொருத்தமா இருக்குன்னு சொல்லுவாங்க ஏதாவது ஒரு நல்ல பொருத்தமான வேலை வெளிநாடுகள்ல அல்லது பொருத்தமான நல்ல கம்பெனிகள்ல ஒரு ஜாப் கிடைக்கிறது அவர் காரணமா இருந்திருப்பாரு எத்தனையோ பேர் இப்படி அறிமுகம் இல்லாத எத்தனையோ பேருடைய ஒரு உதவி கிடையாது ஒரு ஆள் இருந்திருப்பாரு அவருக்கு ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் கிடைச்சிருப்பாரு அதனால அவர் என்ன செய்வாரு ஒரு கம்பெனி இருக்கும் விசுவாசமான ஊழியருக்கு கிடைக்கிறார் அப்ப அந்த கம்பெனி உயர்வதற்கு காரணமா இருக்குது வெளியில பார்த்தா முதலாளி இருக்கிறாரு ஜபால் நடக்குது அது அப்படித்தான் ஆனா விசுவாசமான எத்தனையோ ஊழியர்கள் நம்ம அனுபவத்திலையும் பார்த்துருக்கலாம் பார்த்தா ஒரு இடத்துல வேணா சில குரலை வாங்காம வர முடியாது இருக்கிற சில பேருடைய அணுகுமுறைகள் தான் இது எடுங்க ரொம்ப நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு எதையாவது சொல்லி தலையில கட்டி விட்டுருவாங்க பாக்குறோம் இல்லையா விசுவாசமான அந்த கம்பெனிக்கு விசுவாசமான ஒரு ஊழியர் ஊழியர் கிடைத்த காரணத்தினாலே அந்த கம்பெனி எங்கே உயிருக்கு செல்லும் அது மாதிரி வாழ்க்கையில் எத்தனையோ நமக்கு தொடர்பில்லாத அறிமுகம் இல்லாத நண்பர்களோ ஒரு தனி மனிதரோ அது மாதிரி ஒரு வீட்டுக்கு நல்ல மருமகம் வந்துட்டேன் வைங்க எத்தனையோ குடும்பத்துல நல்ல மாற்றம் வந்துடுது ஒரு நல்ல மருமகம் வந்துட்டான்னு வைங்க எத்தனை குடும்பத்துல நல்ல மாற்றம் வருது ஒவ்வொரு ஆளுக்கும் ஏதோ ஒரு சம்பவத்தை நினைக்கிற மாதிரி தெரியுது குடும்பத்துல ஏதாவது நல்ல மர்மம் வந்துட்டாரு நல்ல மர்மம் வந்து சேர்ந்துட்டாங்க அதுக்கு நேரம் மாத்தமா ஏதாவது இருந்துச்சுன்னா அதுவும் மாசம் ஆயிரும் அது வேற விஷயம் ஆனால் அப்படி ஏதாவது ஒரு மனிதனுடைய தொடர்பினால் பெரிய மாற்றங்கள் குடும்ப ரீதியான கம்பெனிகளிலே இன்ஸ்டியூட்டுகளிலே நம்முடைய சமூக அமைப்பிலெல்லாம் மாற்றம் என்பதை பார்க்கிறோம் அருமையான பெருமக்களே மதீனா உன்னதமான வாழ்க்கை கிடைத்தது சிலதால் சிலம் அவங்களுக்கு சகாபாக்கிறது தாய் ஒரு வகையில தோல்வி ஒரு வகையில மதீனா உலக அவருடைய வாழ்க்கை மகத்தான வாழ்க்கை இஸ்லாம் இந்த உலகத்திலே ஜொலிப்பதற்கும் அது மேன்மை வந்து திகழ்வதற்கும் மதீனா மனோப்பராவனுடைய வாழ்க்கை தான் அடிப்படையான காரணம்ங்கிறது எல்லாரும் நம்ம அறிஞ்சிருக்கிறோம் ஆனால் அந்த மதீனா மொனோப்பராவினுடைய வாழ்க்கையின் இப்படிப்பட்ட மகத்தான செடுமை மிக்க வாழ்க்கை கிடைப்பதற்கு காரணமாக இருந்தால் ஒரே ஒரு காரணமாக இருந்தால் உலகத்திலே நாம் மறக்க கூடாத மா மனிதர் செய்து சாண்டு சுராரா அறிவா அசேது எல்லாம் அவங்கதான் அதாவது மதியனாவது ஒரு பிரச்சனை கூட்டத்துக்கு மத்தியில பிரச்சனை அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக வேண்டி மக்கள் யாராவது பெரிய அறிஞர்களை கூட்டு போவாங்க போய் இவங்க போய் அதை சமாதானம் பண்ணி வச்சு அவங்க பேசினா சொன்னா கேட்டுக்கிருவாங்க அறிவார்ந்த ரீதியில இவங்க சில காரியங்கள்லாம் சொல்லுவாங்க இப்படிதான் ஒரு நடைமுறை அங்க இருந்துச்சு ஒரு தடவை ரொம்ப பெரிய பிரச்சனை ஆன உடனே இந்த ரெண்டு கூட்டத்தில் இருந்து மூன்று முப்பது பேருக்கு வந்தான் வந்த இன்மாரி எங்களுக்கு மத்தியில சண்டை ரொம்ப பெருசா போச்சு பருமையாயி பல கொலைகளுக்கு காரணமாயிடுச்சு அதனால எங்களை சரி பண்ணி வைக்கணும் நீங்க அப்படின்னு சொல்லி இங்க வந்து கூப்பிட வந்தாச்சு நாங்க ஏற்கனவே முடிச்சுட்டு இருக்கோம் ஏற்கனவே நாங்க வேற ஒரு பிரச்சனையை முடிச்சுட்டு இருக்கோம் முகம்மதுன்னு சொல்லி ஒரு தனி நபிங்கிறாங்க அவங்களுடைய வருகையினால மக்களுடைய ஒரு நிலையிலே வார்த்தையா நாங்க எந்த பிரச்சனையில் இருக்கிறோம் இவங்க யாருன்னு கேட்குறாங்க வந்தவங்க அவங்க தன நபின்னு சொல்றாங்க தண்ணா கடைசி நபின்னு சொல்றாங்கன்னு சொன்ன உடனேதான் வந்தவர்களுக்கு ஒரு பொறி தட்டியது ஆஹா யூதர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்களே கடைசி நபி ஒரு ஆள் வர இருக்கிறார் அப்படி வந்தால் நாங்கள் அவங்களோட சேர்ந்து உங்களை ஒரு கை வாப்போம் சொல்லிட்டு இருந்தாங்களே யூதர்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு தட்டிய உடனே அவங்கள போய் பார்க்க போனாங்க இந்த ஆறு பேரும் போறாங்க போன உடனே கண்மணி மஹான்மது ரசூல்லா செல்லா செல்லம் தன்னுடைய நுபுகத்தினுடைய நிலைகளை சொல்லி அவங்களை தீனின் பக்கம் அழைச்சாங்க அப்ப வந்தவங்க சொன்னாங்க நல்லதும் இருக்குது ஆனா நாங்க வேறொரு பிரச்சனைக்கான இங்க வந்திருக்கோம் இந்த நேரத்துல இதை போட்டு நாங்க மனசுல நாங்க ஊருக்கு போறோம் மதியனா போறோம் திரும்பி நாங்க போயிட்டு வந்து அப்புறம் இந்த மனசுல வச்சுக்கிறோம் போயிட்டு வந்து என்னன்னு பாக்குறோம் அப்படின்னு சொல்கிற நேரத்தில் தான் அந்த ஆறு பேரில் ஒருவரான மா மதீனா மதீனா மனுப்பராவனுடைய மணிவனுக்கு செய்து நான் அது சிதாராம் ரதிகல்லாக தர அவ்வளவு பேருக்கு மத்தியில கையை நீட்டி பைய செய்துட்டான் ஆயுமே உங்களை நாங்கள் பைய செய்கிறோம் ஏற்றுக்கொள்கிறோம் என்று வைய மதீனாவினுடைய முதல் மனிதர் முதல் மனிதர் அசாது குரு மூன்று ஒப்பந்தம் நடந்துச்சு மூணு அகவான் மூணு ஒப்பந்தம் நடந்துச்சு முதல் ஒப்பந்தத்துல ஆறு பேர் வந்தாங்க ரெண்டாவது பன்னெண்டு பேர் வந்தாங்க மூணாவது எழுபது பேர் வந்தாங்க மூன்று ஒப்பந்தங்களையும் அந்த அசாது அல்லாத்தனம் இருந்தார் அசாது அல்லாஹ் தான் இருந்தார் அவங்கதான் செல்ல செல்லம் அவர்களை மதீனாவிற்கு அழைத்தவர்கள் மதீனாவுக்கு நீங்க வாங்க நாயகனையும் நாங்கள் அழைக்காமல் தருகிறோம் என்று அழைத்தவர்கள் அது மாதிரி மதீனா மக்களுக்கு ஓதி கொடுப்பதற்கும் தீனை சொல்வதற்கும் இங்கிருந்து ஒருவரை எங்களுக்கு நீங்கள் அனுப்பி வையுங்கள் என்று அதில் சீதுனா சே அதுதான் கோரிக்கை வைத்தார் மதீனா உணபன் மகத்தான மாற்றத்திற்கும் அதை ஜொலிப்பதற்கும் காரணமாக இருந்தவர்கள் சீதுனா சே அதுதான் வெளியிலானால் மதியினா அவருடைய வாழ்க்கை உடல் பிரகாசமாக அமைத்ததற்குண்டான அடிப்படை காரணமாக அவர்கள் எல்லாம் திட்டத்தை கொண்டுதான் நடக்கிறது என்று சொன்னாலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பங்களிலேயும் நம்முடைய எத்தனையோ காரியங்களிலே அறிமுகம் இல்லாத எத்தனையோ பேர் சில பேர் அவங்க அந்த செய்த அந்த உதவிங்கிறது இருக்குது இல்லையா அவர் சின்ன வயசுல நம்ம இந்த ஆற்றுல தான் கிணத்துல உழுந்துட்டார் கிணத்துல அந்த நேரத்துல நீச்சல் சுமாரா தெரிஞ்சாலும் எல்லா பட்டுப்பட்டு உழுந்தவங்க நானும் சேர்ந்து உழுந்துட்டேன் உளுந்தா பெரிய ஆட்கள் வந்து சத்தம் போட்டாங்கிறதுக்காக அதுக்கு உளுந்தா முழுங்கிட்டு தனிய நிறைய குடிச்சிட்டு மேல வர்றேன் மேல வந்தவங்க முடிக்கிறவங்க சரியா தெரியல இவன் உலக நீச்சத்திருட்டு ஆள்மா தெரியலன்னு பிடிச்சி காப்பாத்தி குழந்த இன்னும் இருக்கிற அவருக்கானு நான் துவா செய்யிறேன் மறக்க முடியுமா வாழ்க்கையில உலகத்துல பெரிய அறிமுகம் காஞ்சாசத்துல என்ன அறிமுகமா இருக்கலாம் இவ அவரு உலகத்துல வேணும் செய்யல பெரிய அறிமுகமான ஆள் இல்லை அவர் காரணம் தெரியல இருப்பா அல்லா அவருக்கு அந்தஸ்து கொடுக்கட்டும் என்னுடைய கடமை அதுவாசி இருங்க அதனால நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ பேர் இப்படி அறிமுகம் இல்லாமல் இருப்பார்கள் ஆனால் நம்முடைய வாழ்க்கையின் திருப்பத்திற்கு காரணமா இருப்பார்கள் அது மாதிரி அல்லாஹு தாலா அவருடைய தனிப்பட்ட உதவியை கொண்டு அல்லா அவன் பொருந்தி கொள்ளக்கூடிய வழியிலே நடப்பதற்கு இப்படிப்பட்ட சாலிகான நல்ல மனிதர்களை அல்லா என்றும் நமக்கு துணையாக்கி வைத்திருவானாக ஆமீன் ஆமீன் யார் அம்பல் ஆலமீன் அலமதுலாஹிரபுல்லா அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய திருப்பெயரால் மேலும் நீங்கள் அனைவரும் அல்லாஹுக்கே அடிபணிந்து வாழுங்கள் அவனோடு எதனையும் இணையாக்காதீர்கள் தாய் தந்தையரிடம் நல்லவிதமாக அன்புடன் நடந்து கொள்ளுங்கள் மேலும் உறவினர்கள் அனாதைகள் வறியவர்கள் ஆகியோருடனும் நல்லவிதமாக விதமாக நடந்து கொள்ளுங்கள் மேலும் உறவினரான அண்டை வீட்டார் அந்நியரான அண்டை வீட்டார் பக்கத்தில் இருக்கும் நண்பர் மற்றும் வழிப்போக்கர் உங்கள் கைவசத்தில் உள்ள அடிமைகள் ஆகியோருடனும் நயமாக நடந்து கொள்ளுங்கள் திண்ணமாக அறிந்து கொள்ளுங்கள் வீண் பெருமையிலும் கர்வத்திலும் உழல்பவர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை அவர்கள் தாமும் உலபிகளாக இருந்து பிற மக்களையும் உலோபித்தனம் புரியுமாறு ஏவுவார்கள் மேலும் அல்லாஹ் தன் அருளிலிருந்து அவர்களுக்கு வழங்கியுள்ள செல்வங்களை மறைப்பார்கள் இத்தகையவர்களையும் அல்லாஹ் நேசிப்பதில்லை இத்தகைய நன்றிகட்ட இனர்களுக்கு நாம் எழிவு தரும் வேதனையை தயார் செய்து வைத்திருக்கின்றோம் மேலும் எவர்கள் தம் பொருளை பிறர் முச்சுவதற்காக செலவழிக்கிறார்களோ மேலும் எவர்கள் அல்லாஹ்வின் மீதும் மர்மையின் நாளின் மீதும் நம்பிக்கை கொள்ளாதிருக்கின்றார்களோ அத்தகையவர்களையும் அல்லாஹ் நேசிப்பதில்லை உண்மை என்னவெனில் ஷைத்தான் யாருக்கு தோழனாகின்றானோ அவர் மிகவும் கெட்ட தோழனையே அடைய பெற்றவராவார் ஐந்து அத்தியாயம் நான்கு வசனங்கள் முப்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி இரண்டு வரை அப்துல்லா பின் மசூத் அல்லாஹு அன் கூறியதாவது எவர் இறை நம்பிக்கை கொண்டு பின்னர் தமது இறை நம்பிக்கையுடன் அநீதியை கலந்துவிடவில்லையோ அவர்களுக்கே உண்மையில் அமைதி உண்டு எனும் ஆறாவது அத்தியாயத்தின் எண்பத்தி ரெண்டாவது இறை வசனம் அருளப்பெற்ற போது அல்லாஹ்வின் தூதர் சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்களின் தோழர்களுக்கு அது கடினமாக தெரிந்தது மேலும் அவர்கள் எங்களில் யார்தாம் தாமே அநீதி இழைக்காதவர் என்று கேட்டார்கள் அதற்கு அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் அநீதி என்பதற்கு நீங்கள் நினைக்கின்ற அர்த்தம் இல்லை உண்மையில் அறிஞர் லுக்மான் அவர்கள் தம் புதல்வரிடம் என் அன்பு மகனே அல்லாஹுக்கு இணை கற்பிக்காதே அல்லாஹுக்கு இணை கற்பிப்பதுதான் மாபெரும் அநீதியாகும் என்று சொன்னதாக முப்பத்தி ஓராவது அத்தியாய பதிமூன்றாவது வசனத்தில் அல்லாஹு கூறியிருப்பதுதான் அதற்கு பொருளாகும் இந்த ஹதீஸ் மூன்று அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது சஹீஹ் முஸ்லீம் பாகம் ஒன்று ஹதீஸ் நூற்று தொன்னூற்று ஏழு இப்னு அப்பாஸ் அலி அன்ஹு அவர்கள் கூறியதாவது உங்கள் மனதில் உள்ளவற்றை நீங்கள் வெளியிட்டாலும் அவற்றை மறைத்து கொண்டாலும் அவற்றை பற்றியும் அல்லாஹ் உங்களிடம் விசாரணை செய்வான் என்னும் இந்த இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூற்றி எண்பத்தி நான்காவது வசனம் பெற்ற போது மக்களின் உள்ளத்தில் முன்பு ஏற்பட்டிராத கலக்கம் ஒன்று அப்போது ஏற்பட்டது உடனே நபி சல்லாஹ் அலை வசல்லம் அவர்கள் செவியுற்றோம் கீழ்ப்படிந்தோம் எங்களை ஒப்படைத்தோம் வ அத்தஹ்னா வசல்லம்னா என்று கூறுங்கள் என்றார்கள் உடனே மக்களும் அவ்வாறு செய்யவே அவர்களது உள்ளத்தில் அல்லாஹ் நம்பிக்கையை ஓட்டினான் மேலும் அல்லாஹ் எந்த ஆன்மாவுக்கும் அது தாங்கிக் கொள்ள முடியாத பொறுப்பை சுமத்துவதில்லை அது சம்பாதித்த நன்மை அதற்கே அது சம்பாதித்த தீமையும் அதற்கே நம்பிக்கையாளர்களே எங்கள் அதிபதியே நாங்கள் மறந்து போயிருப்பினும் அல்லது நாங்கள் தவறு செய்திருப்பினும் எங்களை தண்டிக்காதிருப்பாயாக என்று பிரார்த்தியுங்கள் என்னும் இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூற்றி எண்பத்தி ஆறாவது வசன தொடரை அல்லாஹ் அருளினான் அவ்வாறே மக்கள் பிரார்த்தித்ததும் அல்லாஹ் உங்கள் பிரார்த்தனையை ஏற்று அவ்வாறே செய்தேன் என்றான் எங்கள் அதிபதியே எங்களுக்கு முன் சென்றோர் மீது சுமத்திய சுமையைப் போன்று எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக அவ்வாறே செய்தேன் என்றான் அல்லாஹ் எங்கள் பாவங்களை நீக்கி எங்களை மன்னித்தருள்வாயாக எங்கள் மீது கருணை புரிவாயாக நீயே எங்கள் காவலன் அதற்கும் அல்லாஹ் அவ்வாறே செய்தேன் என்றான் இந்த ஹதீஸ் மூன்று அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது சஹீஹ் முஸ்லீம் பாகம் ஒன்று ஹதீஸ் இருநூறு